வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா மீன் பால் சுறா மீனில் வந்து இப்போ புட்டு தான் செய்ய போகிறேன்.
ஓகே.
மெயினாக புட்டு, முடிஞ்சால் குழம்பு மண்டை புட்டு. சரியா?
ம்.
சமைக்கலான்னு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, ஒரு லைக் போட்டுருங்க, போட்டுட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். முழுசாக நாம வந்து சுடுதண்ணி வச்சு இந்த மாதிரி தோல் இந்த இது மட்டும் எடுப்பேன் நான் ஃபஸ்ட்டெல்லாம். இப்போ என்ன செய்யலாம், அந்த தோலை கூட உரிக்கலாம் புட்டுக்காக.
ம்.
அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா மண்டையை கட் பண்ணி எடுத்துட்டு பீஸ் பீஸாக போட்டு இட்லி சட்டியில் வச்சு அவிச்சிடலாம்.
ம். ம்.
இப்போ மண்டையை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அம்மாவுக்கு ஏற்ற சிசர்லாம் இங்கே இல்லை, இந்த கத்தியில் தான் கட் பண்ணணும். இருக்கட்டும், இது இல்லைன்னா இந்த கத்தி டக்குன்னு வருதான்னு பார்ப்போம்.
கை பார்த்து.
சூப்பராக வருதே. இந்த சின்ன சிசரை எடுப்பா, அதை கொடு. சூப்பர், அப்படிதான் இருக்கும், ஒன்றும் பண்ணாது, நல்லா தான் இருக்கும்.
அவ்வளோதான்.
அதுதான்.
இதே மாதிரி எல்லா மீனையும் கட் பண்ணி எடுத்துடலாம்.
சரி, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாம்மா. இப்போ நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். இப்படியே வச்சு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்து இப்படியே சட்டியோடு வைப்போம்.
ம். அப்படியா?
ஆமாம், இதுக்குள்ளேயே வேகும். மூடி நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு
சரி.
அவிச்சு எடுத்துடலாம். அதுக்கு அடுத்து வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கிறேன் இப்போது. மீன் நல்லா வெந்துருச்சு, அவிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஆற வச்சுட்டு தோல் உரித்து எடுத்துக்கலாம்.
ம்.
அவிச்சு எடுத்தோம்ல, இப்படி தான் உரிக்க வந்துடும். எல்லாம் உரிச்சாச்சா வெள்ளையா? இது பிஞ்சு பால் சுறா மீன் இல்லை, குட்டி, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தோல் வர்றதுக்கு. இதை வருங்க. ஆமாம்,
முடிஞ்சு. இதே மாதிரி இங்கே அப்படிலாம் உரிச்சு வச்சாச்சு.
கடாய் காஞ்சிச்சு. அம்மா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கம்மியாக தான் இருக்கணும், இதுக்கெல்லாம் ரொம்பலாம் இருக்கக்கூடாது. புரட்டி அப்படியே எடுத்துடணும். இதை மீனெல்லாம் நல்லா சதையெல்லாம் எடுத்து தோலை உரிச்சிட்டு சதை உதுத்து வச்சுருக்கிறேன் அம்மா.
ம்.
இப்போ அப்படியே அதில் போட்டு தாளிச்சிட வேண்டியதுதான்.
தாளிக்கலாம்.
கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் சீரகம், பொடியாக நறுக்குன பூண்டு, ஒரு 10 பல் பூண்டு.
பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது அப்படியே கருவேப்பிலையை விட்டு விட்டுறலாம். நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே அது கூடவே நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துடலாம். பாத்திரம்லாம் மாற்றலை நான். பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் போட்டிருக்கேன் நிறையா. எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம இதில் வந்து மீனில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் எல்லாம் கலந்த மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போது அப்போ தான் நல்லாயிருக்கும் அதில் போட்டு கிளறதுக்கு. எல்லாத்துலேயும் சாடுற மாதிரி இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கிறணும்,
ஓகே.
உதுத்துறணும், அவ்வளோதான். வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம உதுத்து வச்சு உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சுக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். சொரா புட்டு மீனை எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிக்கிறணும், அவ்வளோதான். அவ்வளோதான், சொரா புட்டுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஈஸியாக அப்புறமா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், அவ்வளோதான்.
ம். நிறைய அது இதுன்னு நிறைய மசாலாலாம் போடாமல் நம்ம தான் எல்லாம் கலந்த மிளகாத்தூள் தானே போட்டோம்.
நமக்கு பிடிச்ச மாதிரி மொத்தமாக போட்டாச்சு. மஞ்சத்தூள் போட்டு நான் வேக வச்சுருந்தேன்ல, அதனால் மஞ்சத்தூள் ரொம்ப போடக்கூடாது, அந்த வாசம் வரும்.
ம். ம்.
வேக வச்சுட்டேன் நிறைய மஞ்சத்தூள் போட்டு. சொரா புட்டு நல்லா முடிஞ்சிருச்சு, உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், கொத்தமல்லியை கொஞ்சம் அதோடு சேர்த்துட்டு அதை ஒரு கலர் கொடுத்துட்டு முடிச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
முடிஞ்சிருச்சுப்பா. சூப்பரான சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர். ம்.
சொரா புட்டு முடிச்சாச்சு. என் பையன் வந்து சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்லாமா ரெண்டையும் வச்சு அப்படின்னு சொன்னான். அப்போ வைக்க போகிறோம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து. அதை வச்சுட்டு நம்ம சாப்பிட்ருவோம்.
ஓகே. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம் எல்லாரும்.
சுட சுட சோறு, ரொம்ப நாள் ஆச்சுல்ல சொல்லி. சிக்கன் குழம்பு வச்சாச்சு,
சூப்பர்.
ஊற்றிக்கிடலாம். குழம்பு சொரா புட்டு அதுவும் வச்சுக்கலாம்.
ம். சூப்பர்.
இன்றைக்கி சமைச்சது ரெண்டே ரெண்டு தான், சிக்கன் குழம்பும் சொரா புட்டும் தான். ஆனால் எல்லாமே சூப்பராக இருக்கும் ரெண்டுமே. சாப்பிட்டு பார்த்துடலாமா? சுட சுட இருக்குது.
ம்.
புட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓகே.
சூப்பராக இருக்குது பார்க்கவே. சூப்பராக இருக்குப்பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சொரா புட்டு. கறி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம்.
செம்மையாக இருக்கு. என் புள்ள வச்ச சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்குது. சாப்பிட்ருவோம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.